Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபியும் அனுவும் பேசிக்கிட்டே வரும்பொழுது முரளி அந்த அஞ்சலியை இடிச்சு தள்ளிவிட ஆளோட பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. இத abi பார்த்துட்டு அதிர்ச்சி அடையறாங்க. ஆதாரத்துக்காக அதை வீடியோவும் எடுத்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை நேரா ஆகாஷ் கிட்டயும் நம்ம raghav கிட்டயும் போட்டு காமிக்கிறாங்க. அந்த ராஸ்கல் தான் வேணும்னே வந்து அஞ்சலி அக்காவோட குழந்தைக்கு ஏதாச்சும் ஆபத்தை உண்டாக்கணும்னு பண்ணியிருப்பான், இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு raghav கோவமா போறாப்ல. ஆனா ஆகாஷ் தடுத்து நிப்பாட்டி இதுக்கு நான் வேற ஒரு இது வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா முரளிய ஒரு கார் செட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறாங்க. நம்ம ப்ரோமோலயே பார்த்திருப்போம் இல்லையா? இப்ப நீ தான் இதெல்லாம் பண்ணுனேன்னு எனக்கு தெரியும் பாரு அப்படின்னு அந்த வீடியோவையும் காமிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து முரளி ஒத்துக்கிறதா இல்ல, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. உடனே கார் செட்ல இருந்து புகைய உண்டாக்குறாங்க. இந்த புகைக்கெல்லாம் நான் அசர மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படியா, கூடவே சேர்ந்து எலி பாசான புகையும் வரும், சேர்ந்து அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு புகையை போட்டு விட்டு சொற்றை சாத்தி விட்டு வெளியில நின்று கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க முரளி கொஞ்ச நேரத்துல கதற ஆரம்பிச்சிடாப்ல, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஆஃப் பண்ணிட்டு சொற்றை ஓபன் பண்ணிவிட்டு முரளியை உட்கார வச்சு ஆதாரத்தை வாங்குறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா, அஞ்சலியோட குழந்தைக்கு எது ஆனாலும் அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை வாங்கிடுறாங்க. இருந்தாலும் வேற எதுவுமே வாக்குமூலம் வாங்கல. இருந்தாலும் இவங்க ஆதாரத்தோட நிரூபிக்கிறதுக்காக விட்டுறாங்க முரளிய. இங்க முரளி பயங்கர கோவத்தோட இருக்கிறாங்க. அந்த raghav ஆகாஷ் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கிட்ட சொல்லி பயங்கர கோவப்பட்டு நடந்தது எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம முரளி சுந்தரி கிட்ட. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வளைகாப்பை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வளைகாப்பை பண்ணவே விடக்கூடாது, ஆனா அதுக்கு ராகவும் இருக்க மாட்டான் அப்படின்னு முரளி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப raghav வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு ஒரு ஒர்க் விஷயமா கிளம்புற பிள்ளையாட்டுக்கு. raghav கிளம்புறது சுது நம்ம அபிக்கு வந்து சுத்தமா பிடிக்கவே இல்லையாட்டுக்கு. ஸோ ரொம்ப கவலையிலேயே இருக்காங்க. நம்ம கூடயே abi raghav இருக்கணும் அப்படின்னு abi விரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம ராகவும் abi கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாப்புல. ஸோ அபியும் ரொம்பவுமே கவலையில இருக்கிறாங்க. இனிமேக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.